வணக்கம் நண்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாத காலகட்ட தொடக்கத்துல இருந்து இனி அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்களுக்குமே உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுதுன்னு சொல்லலாம். திடீர் பணவரவு ஏற்படக்கூடிய நேரம். உங்க வாழ்க்கையில பல நல்ல மாற்றங்கள் பெற போறீங்க. இது வரைக்குமே கையில காசுங்கிறது தங்குறது ஒரு பெரிய விஷயமாவே இருந்திருக்கும். தொடர்ந்து பல விஷயங்களை தடங்கள், குடும்ப ரீதியா வாழ்க்கையில பல பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய சூழ்நிலை. ஒரு நாள் கூட நிம்மதியா இருந்தேன்னு உங்களால சொல்லியிருக்க முடியாது. அதே மாதிரி ஒரு நல்ல தூக்கம் தூங்கி ரொம்ப நாள் ஆச்சுப்பான்னு நீங்க சொல்ற மாதிரி தான் இருந்திருக்கும். இரவு நேரங்கள்ல நல்ல தூக்கம் ஏற்படாம மனசுல பல வகையான குழப்பங்களை நீங்க சந்திச்சிருப்பீங்கன்னு சொல்லலாம். நிறைய விஷயங்களை நீங்க எச்சரிக்கையோடய ஒரு பய உணர்வோடய செயல்பட இருக்கக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருக்கும். நிறைய ஆசைகள் உங்க மனசுல இருந்தாலுமே அதை நிறைவேற்ற முடிஞ்சிருக்காது. வீண் வம்புங்கிறது தன்னால வந்திருக்குன்னு சொல்லலாம். சகோதர ரீதியா சகோதர ரீதியா ஏதாவது ஒரு வகையில பிரச்சனை நீங்க சந்திச்சுக்கிட்டே தான் இருந்திருப்பீங்க. அதே மாதிரி உடல்நிலையில கூட அடுத்தடுத்து ஏதாவது ஒரு வகையில பாதிப்பு. பெரும்பாலானவங்களுக்கு இந்த சிறுநீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி, அதே மாதிரி கை கால்களை அடிபடக்கூடிய வாய்ப்பு, இந்த மாதிரியான பிரச்சனை உங்களுக்கு அதிகமாக இருந்திருக்குன்னு சொல்லலாம். இனி உடல் நிலையில நல்ல மாற்றம், குடும்ப நிலையில பண வரவு சிறப்பாக இருக்க போகுது. குடும்ப ரீதியா கூட இனி ஒருவர் ஒருவர் புரிந்து செயல்பட போறீங்கன்னு சொல்லலாம். கையில காசு தங்குறதே கடினமா இருந்த சூழ்நிலை மாறி இனி பண வருமானம் சிறப்பா இருக்கும். சேமிக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே பெற போறீங்க. பெரியவங்களுடைய ஆதரவும் கூடவே இருக்கிறதால பல சிக்கலான காரியங்கள் எல்லாமே நீங்க சாதனையை செய்யக்கூடிய காலங்கிறது ஏற்பட போகுது. சொத்து வாங்கக்கூடிய யோகம், வீடு கட்டக்கூடிய யோகம், நிலம் வாங்கக்கூடிய யோகம்னு மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கிறது உங்களுக்கு ஒரு பொன்னான காலகட்டம்னு சொல்லலாம். ஒரு சில விஷயங்களை மட்டும் நீங்க மகர ராசி அன்பர்கள் எச்சரிக்கை செயல்பட வேண்டியதா இருக்குது. மகர ராசி அன்பர்கள் இந்த காலத்துல எந்த மாதிரியான பலன் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரி விஷயங்களை நீங்க எச்சரிக்கை செயல்பட்டாகணும், வழிபடக்கூடிய முறைகள் என்னென்ன, பரிகாரங்கள் என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மகர ராசி அன்பர்களுடைய ஒரு சிறப்பான பண்புகளை ஒரு சில வரிகளை நாம் இந்த பதிவுல பார்த்துடலாம். மகர ராசிக்கு அதிபதியே சனி பகவான் தாங்க. மகர ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் உத்ராடம் நட்சத்திரத்தோட ரெண்டு மூன்று நான்கு பாதம், திருவோணம் நட்சத்திரத்தோட எல்லா பாதமும், அவிட்டம் நட்சத்திரத்தோட ஒன்று இரண்டு பாதமும் மகர ராசியில அடக்கம். கால புருஷனோட அங்கமைப்புல இரண்டு முழங்காலும் குறிக்கக்கூடிய நான்காவது சரராசி தான் மகர ராசி. பெரும்பாலுமே மகர ராசி அன்பர்கள் நல்ல வாக்கு சாதனை படிச்சவங்க. இவங்க பேசுற பேச்சு மற்றவங்க எல்லாருமே ஒரு கவர்ந்தல் தொட்டுன்னே சொல்லலாம். நாலு வார்த்தை பேசினாலுமே அது நறுக்குன்னு தான் பேசுவாங்க. அதே மாதிரி இவங்க பேச்சுல எப்போதும் ஒரு உறுதிங்கிறது இருக்கும். பெரும்பாலும் மகர ராசி அன்பர்களுடைய உருவம்னு பார்த்தீங்கன்னா இவங்க நடுத்தரமான உயரம் கொண்டவங்களா இருப்பாங்க. புருவம் அடர்ந்து வளைஞ்சிருக்கும், காது நீண்டும், தோள்கள் விருந்த அமைப்புன்னு சொல்லலாம். எப்போதுமே ஒரு ஆழ்ந்த சிந்தனையோடையே தான் இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்களுடைய மனசுல பொறுத்த வரைக்குமே ஒரு புது புது எண்ணங்கிறது ஒரு ஊற்று மாதிரி ஊற்று எடுத்துக்கிட்டே தான் இருக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு ராசி அதிபதி சனி பகவானா இருக்கிறதால சனி பகவான் மாதிரி நீங்க கொஞ்சம் பொறுமையானவங்களா இருப்பீங்கன்னே சொல்லலாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எடுத்தங்கோ தொன்ன செயல்பட மாட்டீங்க. எந்த விஷயத்தை எடுத்து எடுத்துக்கிட்டாலுமே அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை ஆராயக்கூடிய குணம் இருக்கும். இது சரி வருமா சரிப்பட்டு வராதாங்கிறத நீங்கள் யோசிப்பீங்க. உங்கள் மனசுக்கு சரிங்கிற தோன்ற பட்சத்தில் தான் நீங்கள் அந்த வேலையை கையில் எடுப்பீங்கன்னே சொல்லலாம். அதே மாதிரி ஒரு வேலையை நீங்கள் கையில் எடுத்துட்டீங்கன்னா அது சரியாக முடியிற வரைக்குமே ஒரு பயம், ஒரு எச்சரிக்கை உணர்வுங்கிறது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும்.
இதனால நீங்க எந்த விஷயமா இருந்தாலும் சிறப்பா செயல்படுவீங்க. மகர ராசி அன்புகளை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் ஈகை குணம் உங்களுக்கு அதிகமா இருக்கும். இது ஒரு வகையில் உங்களுக்கு நல்லதா இருந்தாலுமே பல வகையில நீங்க ஏமாற்றப்படவும் செய்வீங்க. எதையுமே எளிதில் கிரகித்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க தான் மகர ராசி அன்பர்கள். வாழ்க்கையில எத்தனை துன்பம் கஷ்டம் ஏற்பட்டாலும் சரி அது எல்லாமே பொருட்படுத்த மாட்டாங்க. மனசுல எவ்வளவு துயரம் இருந்தாலும் அது வெளிக்காட்டவும் மாட்டாங்க. கொஞ்சம் பிடிவாத குணம் மட்டும்தான் உங்களுக்கு பலவீனம். மற்றபடி இவங்க பேச்சுங்கிறது மற்றவங்கள ஒரு கவர்ற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி மகர ராசி அன்பர்கள் எந்த காரியத்தில் இறங்கினாலும் சரி அதுல ஒரு சில விஷயங்களை மட்டும் பயனை எதிர்பார்க்க மாட்டாங்க. ரெண்டு விதமான ஆதாயம் ஒரே நேரங்களில் பல வேலைகளை செய்யக்கூடிய திறமைங்கிறது மகர ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலானவங்களுக்கு அமைஞ்சிருக்கக்கூடிய விஷயம்னு சொல்லலாம். கூடவே இவங்க ஒரு நகைச்சுவை உணர்வுங்கிறது அதிகம் கொண்டு இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. சிரிச்சு பேசக்கூடிய சுபாவம் கொண்டவங்கன்னு சொல்லலாம். மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே தன்னை நம்பி வந்தவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லக்கூடிய குணம் கொண்டவங்க. மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் இவங்க கிட்ட பகிர்ந்துக்க நிறைய பேர் அவங்களோட விஷயத்த சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் ரகசியம் காப்பாற்ற தெரிஞ்சவங்க மகர ராசி அன்பர்கள். அவ்வளோ சீக்கிரமா யாரை பத்தி இவங்க விமர்சனம் செய்யவும் மாட்டாங்க, சொல்லவும் மாட்டாங்கன்னு சொல்லலாம். மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே உங்க வாழ்க்கையில பணம் வருமானங்கிறது தேவைக்கேற்ற மாதிரி அமையக்கூடிய குணம். உழைப்பாற்றல் மூலமா நீங்க எதுவாக இருந்தாலும் சாதிச்சு கொள்ளுங்கன்னு சொல்லலாம். நீங்க ஒரு விஷயத்தை செயல்படுத்துறீங்க, நீங்க ஒரு தொழிலே செய்றீங்க, ஒரு இடம் வாங்குறீங்கன்னா பெரும்பாலும் நீங்க அதை கடன் வாங்கி பெறக்கூடிய சூழ்நிலையாக தான் இருக்கும். இருந்தாலும் உங்க பொருளாதார வளர்ச்சிங்கிறது உங்க தேவைக்கேற்ற மாதிரி பண வருமானங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். மகர ராசி அன்பர்கள் கொஞ்சம் சேமிக்கு பழக்கங்கிறது உங்களுக்கு குறைவு தான். அதே மாதிரி குடும்பத்து மேலே அதிகப்படியான பாசம் கொண்டவங்களா இருப்பீங்க. பெற்றவங்க, பிள்ளைங்க இவங்க மேலெல்லாம் அதிக பாசம் இருக்கும். தான் கஷ்டப்பட்டாலும் சரி மற்றவங்க மனசு கோணாமல் நடந்துக்கணும், மற்றவங்க நல்லா இருக்கணுங்கிற ஒரு கடுமையான உழைப்பாளி கொண்டிருக்கக்கூடிய குணங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி நீங்களே முன்னே நின்று செஞ்சாதான் உங்களுக்கு ஒரு திருப்திங்கிறது ஏற்படக்கூடிய சூழ்நிலை. பெரும்பாலுமே நீங்கள் யாருக்குமே வாக்கு கொடுக்க மாட்டீங்க. அப்படியே வாக்கு கொடுத்துட்டா அது எப்படியாவது முடிச்சு காட்டுங்கன்னு சொல்லலாம். செய்கிற வேலையை ஒரு தெய்வமா நினைச்சு வளர்க்கக்கூடிய குணம் கொண்டவங்க. அதனால நீங்க எந்த துறையில் ஈடுபட்டாலுமே அதில் முன்னேற்றம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு. மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே தனம் குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு சனி பகவான் அதிபதியாக வரதால உங்களுக்கு அதிக அளவுல பணம் வச்சிருந்தாலும் சரி திடீர்னு கொஞ்சம் செலவுங்கிறது நீங்க உங்களுக்கு ஏற்படும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே ஏற்ற இறக்கமாக தான் உங்க வாழ்க்கையில இருக்குன்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையை பத்தி சொல்லும்போது வாழ்க்கை துணை கொஞ்சம் ரசனை மிக்கவங்களா இருப்பாங்க. உங்களை விட நிதானமா யோசிச்சு செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. உங்க ரெண்டு பேரோட வேக செயல்பாடை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு விவேகத்தோட செயல்படக்கூடிய குணம் இருக்கும். வாக்கு சாதனை பெற்றிருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. குடும்ப வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக அமைன்னு சொல்லலாம். மகர ராசி அன்பர்கள் கொஞ்சம் ஆரம்ப கட்டத்துல நீங்க படாத பாடு பட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இருந்தாலும் ஒரு மத்தியம வயசுக்கு மேல இல்லாம உங்க வாழ்க்கை ஒரு பொருளாதார நிலைங்கிறது சிறப்படைன்னு சொல்லலாம். வாழ்வை எப்போதுமே உங்களால சிறப்பாக ஆத்திக்க கொள்ள முடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். மகர ராசி அன் அன்பர்களுக்கு பத்தாம் இடத்துக்கு அதிபதியாக சுக்கிரன் வரதால ஒரு மத்தியம வயதுல ஒரு சொந்த தொழில் இறங்கக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. சனி பகவானுடைய பூர்ண ஆதிக்கத்துல பிறந்த நீங்க சனி பகவான் வழிபாட்டை செய்யறதையும் பெருமாள் வழிபாட்டை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி சிவாம்சத்தின் சாரமா சனி பகவான் இருக்கிறதால நீங்க சிவபெருமான் வழிபாட்டையும் கூடவே செஞ்சுட்டு வர பாருங்க.
சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்கள் நீங்க வாழ்க்கையில செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் அன்னதானம் செய்யறது ரொம்ப சிறப்பு. பார்வை இல்லாதவங்க, மாற்றுத்திறனாளிகள், நோயாளிகள், முதியவங்க, ஆதரவு இல்லாதவங்க, ஒரு கடின உழைப்பாளிங்க, தொழிலாளிகள், இவங்களுக்கு எல்லாமே துப்புரவு தொழிலாளிகள், இவங்களுக்கு எல்லாமே நீங்க உதவி செய்யறது, அன்னதானம் செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். இது சனி பகவானுக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம்னே சொல்லலாம். கண்டிப்பா இந்த விஷயங்களை நீங்க செஞ்சுட்டு வரும்போது உங்க வாழ்க்கையில நிச்சயமா நல்ல பலன் ஏற்படும்னு சொல்லலாம். இனி இந்த அக்டோபர் காலகட்டங்களில் தொடர்ந்து உங்களுக்கு ஒரு வெற்றி மேல் வெற்றி வந்து சேரக்கூடிய நேரம், அற்புதமான வாரமா அமைய போகுது. பாக்கியாதிபதி புதன் உச்சம் பெற்றிருக்கிறது கொஞ்சம் இழுபறியா இருந்துட்டு இருந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே சிக்கல் இல்லாத வாழ்க்கையில் என்ன சொல்லலாம். ஒவ்வொரு நாளுமே ஏதாவது ஒரு வகையில் ஒரு பிரச்சனைங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். நான் நல்லா தூங்கி ரொம்ப நாள் ஆகுதுப்பான்னு சொல்லக்கூடியவங்க தான் நிறைய பேர் இருப்பீங்கன்னே சொல்லலாம். மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய காலங்கிறது உங்களுக்கு பிரச்சனை படிப்படியாக குறையக்கூடிய நேரம். பொருளாதார நிலைங்கிறது சிறப்படைய போகுதுன்னு சொல்லலாம். வீடு கட்டக்கூடிய யோகம், நிலம் வாங்கக்கூடிய யோகம், கடன் தொல்லை கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய நேரம்னு இனி உங்களுக்கு நல்ல காலம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு கொஞ்சம் உடல்நலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த காது வலி, ஞாபகம் மறதி, இந்த மாதிரியான விஷயங்கிறது உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி மனசை பொறுத்த வரைக்குமே ஒரு ஆன்மீக எண்ணங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய நேரம். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே கணவன் மனைவிங்கிறது ஒரு புரிந்து செயல்பட போறீங்க. கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல மதிப்பு பெருமைங்கிறது உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில உண்டாகும். ரொம்ப நாளா நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். மன நிம்மதிக்காக வெளியூர் பயணம், ஆன்மீக வழிபாட்டு தலங்களுக்கு போகணும்னு நினைப்பீங்க. அதற்குண்டான முயற்சி எல்லாமே செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமண மாதிரியான முயற்சி எல்லாமே நல்ல வரன் அமையக்கூடிய நேரம். மகனுக்கோ மகளுக்கோ இந்த காலத்துல நல்ல வரன் வந்து அமையலாம். அதே மாதிரி வெளிநாட்டு யோகங்கிறது உங்களுக்கு சிறப்பா இருக்குது. தொடர்ந்து நீங்க மகர ராசி அன்பர்கள் இந்த காலத்துல நீங்க கோவிலுக்கு நீங்க நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது நல்லது. வீட்டிலுமே காலை மாலைன்னு ரெண்டு நேரமும் நீங்க அகல் விளக்குல நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நிச்சயமா நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். தொடர்ந்து வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே மகர ராசி அன்பர்கள் மேலுமே ஒரு சிறப்பான பலன் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குழந்தைகள் ரீதியா மட்டும் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கை செயல்பட வேண்டியது அவசியம்னு சொல்லலாம். குழந்தைகள் மேல நீங்க ஒரு கண் வச்சிருக்கிறது எப்போதுமே நல்லது. சின்ன சின்ன பிரச்சனை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. வீணா பிடிவாதத்தை மட்டும் குடும்பத்துல நீங்க ஏற்படுத்தாதீங்க, இது குழப்பம் தான் ஏற்படும். அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே மகிழ்ச்சி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பா இருக்கணும்னு சொல்லலாம். உங்க கோபம் நியாயமா இருந்தாலுமே இது மத்தவங்களை பாதிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது பா ஏற்படும். அதனால கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்துங்க. தொழிலை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பான பலன் ஏற்பட போகுது. இது வரைக்குமே பல சறுக்களை சந்திச்சிருப்பீங்க. பல விஷயங்கள் உங்களுக்கு ஒரு ஒரு தடையாகவே இருந்திருக்கும். இனி பண வருமானங்கிறது சிறப்பா இருக்கும். உங்களை திக்குமுக்காட வைக்கக்கூடிய சூழ்நிலை. பெரும்பாலான உங்களுக்கு தொழில் ரீதியாக ஒரு இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இருக்கக்கூடிய வேலையிலிருந்து ஒரு நல்ல வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலான உங்களுக்கு அமையலாம். அதே மாதிரி முக்கியமா இந்த காலத்துல குலதெய்வ கோவிலுக்கு நீங்க குடும்பத்தோட போயிட்டு வர்றது தான் சிறப்பு. குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து செய்யறதும் முன்னோர் வழிபாடு செய்யறதும் உங்களுக்கு சிறப்பான பலன் ஏற்படுத்தி தரும். ஆன்மீக சிந்தனைங்கிறது உங்களுக்கு இந்த காலத்துல அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
பெரியவங்களுடைய ஆசீர்வாதம், தொடர்ந்து முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கிறதால நீங்க எந்த காரியம் செஞ்சாலுமே சிறப்பா செஞ்சு முடிக்க போறீங்க. பெரும்பாலான உங்களுக்கு இந்த காலகட்டத்துல சொத்து வாங்கக்கூடிய யோகங்கிறது ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமா இந்த காலத்துல கவனத்துல எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயம் என்னன்னா, இயல்பாக ஈகை குணங்கிறது உங்களுக்கு அதிகம். நல்லது செய்ய போய் இந்த காலத்துல நீங்க கெட்ட பேர் வாங்கிக்காதீங்க. தொடர்ந்து நீங்க எந்த வேலை செய்யக்கூடியவங்களா இருந்தாலுமே உங்க வேலையை உங்க தரப்புல இருந்து நீங்க சரியா செஞ்சிட்டீங்கன்னாவே போதும், உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. மற்றபடி உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.